இன்னைக்கு ஐயா ஸ்டாலினோட பிறந்த நாள். ஐயாவுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
ஆமாம், உறுதியாக தெரிவிக்கணும்.
Happy birthday to you. Happy birthday day day to you.
அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்கிறேன்.
அப்புறம் சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறதுனா எப்படின்னு திமுக கிட்ட தான் கேட்கணும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏன்னா நேத்து நடந்த சம்பவம் அப்படிப்பட்ட சம்பவம் தான். அது ஐயா ஸ்டாலினுக்கான பிறந்தநாள் பரிசாவும் அமைஞ்சிருக்கு. எத்தனையோ பிறந்த நாளை வந்து ஐயா ஸ்டாலின் கொண்டாடி இருக்கலாம். ஆனா இந்த பிறந்த நாளை எப்போதும் மறக்க மாட்டாரு.
இந்த கேக்குறாங்க இல்லையா இந்த கேள்வி, அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே அம்மையார் விஜயலட்சுமி மாதிரி அவங்க வீட்டுல இருக்கிற பெண்களை வளர்ப்பாங்களா?
I don't care. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அந்த முன்னாள் நடிகை கொடுத்த வழக்கு, அந்த வழக்குல எந்தவித நீதியோ நியாயமோ நேர்மையோ இல்லை.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அது உலகுக்கே தெரியும். ஏன்னா அவங்க 2011 ஒரு புகார் கொடுத்தாங்க. பிறகு 2023 ஒரு புகார் கொடுத்தாங்க. 2011 கொடுத்த புகார் வேற, 2023 கொடுத்த புகார் வேற. 2011 கொடுத்ததை 12ல திரும்ப பெறாங்க. 23ல கொடுத்ததை 2023ஆம் ஆண்டே திரும்ப பெறாங்க. திரும்ப பெறப்ப வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு முன்பாகன்னுக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு சீமான் தான் பவர்ஃபுல்லா இருக்காரு.
விட்ரா பண்ணிக்கிறேன் கேஸை. நான் விட்ரா பண்ணிட்டு நான் இப்போ பெங்களூர் கிளம்புறேன். யாரும் ஃபோர்ஸ் பண்ணி கம்பல் பண்ணிலாம் இல்லை. சீமான் அவங்கள்ட்ட பேசினேன், சீமான் சட்ட பேசினேன், சீமான் அவங்கள்ட்ட பேசினேன், சீமான் சட்ட பேசினேன்.
சீமானை ஒன்றும் பண்ண முடியாது, நான் வந்து என் தோல்வியை ஒத்துக்கிட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க.
ஸோ விட்ரா பண்ணிட்டேன்.